அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் நாள், தேய்பிறை, அஷ்டமி திதி காலை 9:40 மணி வரை, பிறகு நவமி. அனுஷம் நட்சத்திரம் பகல் 1:47 மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று உலக தாய்மொழி தினம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் லட்சுமி ஹயக்ரீவரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.